ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறேன். சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை. இது எல்லா பணி இதுலேயும் பணிபுரிந்திருக்கிறேன். டிசி அண்ணா நகரா, டிசி மவுண்டா, JC traffic, JC south, additional commissioner traffic, additional north. So Chennai city எனக்கு புதிதில்லை. சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனைவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் கேளுங்க.
சார், இப்போ city police commissioner post prestigious post. இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டுருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட ஒரு ஆசையாக இருக்கும். This is one of the prestigious post.